என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. என் உயிரின் மேலான விடுதலை சிறுத்தைகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மே 10 எனது மகள் இனியா பிறந்த நாள், எங்களின் சாதி மறுப்பு இணையேற்பு நாள். இந்த விழாவிற்கு எனது இல்லத்திற்கு வருகை புரிந்து என்னுடன் இருக்கும் தம்பிகள் மிக சிறப்பான முறையில் இந்த விழாவை நடத்தி கொடுத்தனர். அன்பு தம்பிகளுக்கு நன்றிகளை உரித்தாக்குகிறேன். எனது மகள் பிறந்தநாள் விழாவிற்கும் எங்கள் திருமண விழாவிற்கும் ஃபோன் மூலமும் நேரிலும் உங்கள் அன்புகளை மாறி மாறி செலுத்தியமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்திருக்கும் எனது உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் எனது நண்பர்களுக்கும் எனது உறவினர்களுக்கும் எனது குடும்பத்தினருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழரின் கொள்கை முழங்க எனது மகளின் பிறந்தநாள், எனது திருமண நாள் சிறப்பாக நடைபெற்றது. தம்பி திண்ணியம் கீர்த்தி, திண்ணியம் பீரிஸ், சாத்தமங்கலம் ஸ்டாலின், அன்பில் வினோத், லால்குடி மணிரத்னம் மற்றும் என்னுடன் பயணிக்கும் அண்ணன் எபினேசன், அண்ணன் ஸ்டீபன் அண்ணன், திண்ணியம் வேல்முருகன், மணக்கால் பிரசாந்த் மற்றும் சிறுத்தைகளுடன் நண்பர்களுடன் இந்த பயணம் இனிதே நடைபெற்றது.
காதல் ஜோடி,
நன்றி.